அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் 22, வேர்ல்டு வாட்டர் டே, உலக தண்ணீர் தினம். இந்த உலக தண்ணீர் தினத்தை ஐக்கிய நாடுகள் சபை 2025ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் என்னவா கொண்டிருக்குது அப்படின்னா, பனிப்பாறைகளை பாதுகாத்தல் மற்றும் நன்னீர் ஆதாரங்களை பாதுகாத்தல், சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல், அடுத்த தலைமுறைகளுக்கான குடிநீர் ஆதாரத்தை உறுதிப்படுத்துதல் போன்ற முக்கியமான காரணங்களை முன்வச்சு இந்த தினத்தை உலக நாடுகள் அனைத்தும் கொண்டாடணும்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துது. அதை முன்மொழிந்து நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற வள்ளுவன் வாக்கு இன்றைக்கு ஐநா சபை மூலமாக புலப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நீர்நிலையும், அதாவது ஒவ்வொரு பல வகையான உயிரினங்களுக்கு ஒரு வாழ்விடமாக அமையுது. எந்த ஒரு உயிரினமும் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறது நாம் உணர்ந்தது. இப்போ இந்த நீர்நிலைகள் அப்படிங்கிறது கடல் நீர், நன்னீர் இந்த மாதிரியாக நம்ம பிரிக்கிறோம். இதில் நாம் பயன்படுத்தக்கூடிய நீரானது அணைகள், ஏரிகள், ஆறுகள், ஓடைகள், குளம், குட்டை போன்ற பல்வேறு வகையான நீர்நிலைகள் குடிநீருக்காக நமக்கு பயன்படுது. அதாவது இந்த பூமியில் 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. இந்த நீர் வந்து பார்த்தோம்னா பனிப்பாறைகளில் குடிநீராக அதிக அளவில் ஸ்டோர் ஆகிருக்கு. இப்போ இந்த பனிப்பாறைகள் பாதுகாக்கப்படணும். இந்த பனிப்பாறைகள் அதிக அளவு சுற்றுப்புற சூழல் மாசுபடுறதுனாலையும் கால சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படுறதுனாலையும் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் உயரக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டு இருக்கு. அதோடு இல்லாமல் கடலோர நகரங்கள் மூழ்கக்கூடிய அபாயமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறாங்க. இந்த மாதிரியான காலநிலை மாற்றங்களை நாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் முறையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழலை சரியான வகையில் நேற்று பார்த்த காடுகள் தினம், அந்த காடுகள் தினத்தில் நம்ம வலியுறுத்தின ஐநா சபை வலியுறுத்திய கொள்கை கோட்பாடுகளை நாம் கடைபிடிக்கணும். அதை தொடர்ந்து இந்த நீர்நிலைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறதும் அமையுது. அதனால தான் நேற்று மார்ச் 21, இந்த மார்ச் 22 இந்த இரண்டு தினங்களும் அடுத்தடுத்த தினங்களில் ஐநா சபையால் கொண்டாடப்பட்டு வருது. அதோடு இல்லாமல் இந்த நன்னீர் நிலைகளை பாதுகாக்கிறது நம்ம ஒவ்வொரு குடிமகனுடைய கடமையாக நம்ம கருதணும்.
சிறிய வகுப்புகள் முதல் ஒவ்வொரு கல்வி படிநிலைகள்லையும் மாணவர்களுக்கு இந்த சொசைட்டியில் எப்படி நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஒவ்வொரு பொது இடங்கள்லையும் நம்ம இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு பதாகைகள், இது போன்ற காணொளிகள் போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துறதன் மூலமாக நம்ம நீர்நிலைகளை பாதுகாக்கலாம். அதோடு இல்லாமல் மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம பூமி வந்து பருவநிலை காரணமாக நமக்கு மழையை கொடுக்கக்கூடிய இயற்கை அமைப்பு கொண்டது. அப்போது அந்த பருவமழையை நாம் முறையாக பயன்படுத்தணும். அது எப்படின்னு சொன்னால், மழைநீர் சேகரமைப்பு அப்படிங்கக்கூடிய கட்டமைப்பை ஒவ்வொரு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், வீடுகள் போன்ற ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம என்ன பண்ணலாம்னா, மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கக்கூடிய கட்டமைப்பை அவசியம் செய்திருக்கணும். அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னு சொன்னால், அந்தந்த பகுதிகளில் பொழியக்கூடிய மழைநீரானது அதே இடத்தில் நிலத்தில் சென்று நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தி அடுத்தது வரக்கூடிய ஏப்ரல், மே மாதங்களில் குடிநீர் பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படாமல் தடுக்கணும். அப்படின்னா அந்தந்த காலங்களில் மழை பெய்யும் பொழுது அந்த மழை நீரை நாம் சேமிப்பதன் மூலமாக நிலத்தடி நீரை நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னால் உயர்த்தலாம். நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கான குடிநீர் தட்டுப்பாடுன்றது ஏற்படாது. அதோடு இல்லாமல் இந்த மழைநீர் சேகரிப்பு பற்றி அரசானது பல வகையான முன்னெடுப்புகளை எடுத்து வருது. நம்ம அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவோம். எனவே நீர்நிலைகளை காப்போம், நாளை தலைமுறையை வாழ வைப்போம். இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.